ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் எங்கே வெளியில் போகலான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாங்க கிளம்புனோம். பட் ஆனால் அந்த இடத்துக்கு போகாமல் வேறு இடத்துக்கு போனோங்க. அது என்ன ஏதுன்றதை வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா நான் போத்தீஸில் தாங்க கலெக்ட் பண்ணேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க, நல்லா இருக்குல்ல? இன்றைக்கி யாரோடலாம் போகிறோம் அப்படின்னா எங்கள் அம்மா, எங்கள் சித்தி, அதாவது எங்கள் அம்மாவோட தங்கச்சி, என் ரெண்டு பசங்க, அது மட்டும் இல்லாமல் என் தம்பி, நானும், நாங்கள் நாலு பேரும் தாங்க இந்த ட்ரிப்பில் வந்து போக போகிறோம். போக போகிறோம் இல்லை போயிட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம்ல. போயிட்டுருக்கும் போது திடீர்னு வர வழியில் வள்ளுவர் கோட்டத்தை பார்த்துட்டோங்க. நான் இல்லை, என் தம்பி தான் பார்த்துட்டு. ஆனால் நாங்கள் பிறந்து வளர்ந்ததுலேருந்து சென்னையிலே தாங்க இருக்கோம். ஆனால் ஒரு நாள் கூட இது உள்ளே போனதே கிடையாதுங்க. போகணும்னு தோணலை. பட் ஆனால் அப்பா கூட போவோம்ல, அப்பா எங்கேயாச்சும் வெளில கூட்டும் போது கூப்பிட்டு போகும்போது இங்கே போகலாம் போகலான்னு சொல்லிக்கிட்டே இருப்போம். ஆனால் கடைசி வரைக்கும் நாங்கள் உள்ளே வந்ததே கிடையாதுங்க. இதுதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் சென்னையிலேருந்து வள்ளுவர் கோட்டம் போகிறதே இதுதான் ஃபஸ்ட் டைம்னு சொல்லலாம். உண்மையாகவே நாங்கள் இத்தனை நாள் இருந்து இப்போ போனதில் என்ன ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ திருக்குறளை பற்றி நான் எல்லா விஷயங்களும் இருக்குங்க. தேர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, அந்த இடம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருந்துச்சு. திருவள்ளுவரோட சிலை உள்ளே வச்சுருக்காங்கங்க. அவ்வளோ பெருசாக இருந்துச்சுங்க. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு அதனால் வித்தியாசமாக தெரிஞ்சிச்சா இல்லை எனக்கு அது பிரம்மாண்டமாக தெரிஞ்சிச்சான்னு எனக்கு தெரியலங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாகவும் இருந்துச்சுங்க. திருவள்ளுவரோட அந்த பெயிண்டிங் ஒர்க்லாம் அங்கே சூப்பராக பண்ணியிருந்தாங்கங்க. அதுக்குள்ளே திருவள்ளுவரோட அந்த வரிகள் இருக்கும்ல எல்லாமே அது வந்து பெயிண்டிங் மூலியமாகவும் சரி, அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த வரிகளும் அழகாக செதுக்கி வச்சுருந்தாங்கங்க. பார்க்கும்போது, அதாவது ஃபஸ்ட் டைம் எனக்கு பார்க்கும்போது அது பிரம்மாண்டமாகவும் இருந்துச்சு, ரொம்ப புதுசாகவும் இருந்துச்சு, ரொம்ப சூப்பராகவும் இருந்துச்சுங்க. நீங்களும் கண்டிப்பாக போகணும். எல்லாரும் போய் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா நம்ம ஊரில் இருந்துட்டு நம்ம பார்க்காம இருக்கலாமா? அதுக்கப்புறம் நாங்கள் போன இடம் பார்த்தீங்கன்னா பொருள்காட்சி தாங்க போனோம். ஏன்னா பீச் வந்து போகலான்னு போனால் என் பசங்க இல்லை, நாங்கள் பொருள்காட்சிக்கு தான் வருவோம் அப்படி சொல்லிட்டு ஒரே இடம். சரி, ஏன் அவனுங்களை அழ வச்சு கூப்பிட்டு போகிறதுக்கு பதிலாக அவனுங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்துக்கே கூப்பிட்டு போவோம்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போன இடம் தாங்க பொருள்காட்சி. டிக்கெட் வைஸ் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸுங்க. ஃபார்ட்டி வந்து பெரியவங்களுக்கு, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து சின்ன பசங்களுக்கு. பட் ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா கூட, எங்கள் அப்பா எப்போவுமே என்ன சொல்கிறது, வருஷம் வருஷம் எங்களை கூப்பிட்டு போவாருங்க. அவ்வளோ கூட்டமாக இருக்கும், அவ்வளோ திங்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. அதாவது இது வேணும் அது வேணும்னு கையை நீட்டி நீட்டி காட்டுறதுக்குள்ளே எங்கள் அப்பா டென்ஷன் ஆகிடுவார். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய பொருட்கள்லாம் இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்குலாம் இல்லைங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒன்று, அதாவது திங்கிற ஐட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் கம்மியாகவும் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருந்துச்சுங்க. பசங்களுக்கு நிறைய கேம்ஸ்லாம் இருந்துச்சு. பட் ஆனால் எல்லாமே பார்த்தீங்கன்னா டபுள் ரேட்டுங்க.
என்ன சொல்கிறது, ஒரே ஒரு அந்த டெல்லி அப்பளம் சொல்லுவோம்ல, அதுவே எண்பது ரூபாங்க. நான் போகும்போதெல்லாம் டுவெண்ட்டியோ தேர்ட்டியோ தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா ஒரு ஒரே ஒரு அப்பளம். அந்த டைம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா பொருள் காட்சி வந்து மூணு மணிக்கு தான் ஓப்பன் போல். நாங்கள் கொஞ்சம் முன்னாடி போயிட்டனால அந்த விளையாடுற கேம்லாம் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு தாங்க ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. மற்ற எதுவும் ஓப்பன் பண்ணலை. ஸோ அதனால் இன்னொரு நாள் நான் கூட்டிகிட்டு வரேன் வாங்கடா போகலான்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற சின்ன சின்ன கேம்ஸ் எல்லாம் மட்டும் விளையாட வச்சு பசங்களை வந்து ஹாப்பியாக எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக வச்சுக்கிட்டோங்க. என்னென்னா பீச்சுக்கு போகலான்னு தான் பிளான் பண்ணோம். இல்லை நாங்கள் பொருட்காட்சி தான் போகணும், ஏன்னா அங்கே போனால் நிறைய திங்ஸ்லாம் வாங்கலாம்ல, அந்த ஒரு கேட்டகரியில் என் பிள்ளைங்க கேட்டாங்க. சரி வாங்கடா வந்த வரைக்கும் கம்பெனிக்கு லாபம்ன்ற மாதிரி அவங்கள கூப்பிட்டு வச்சு சந்தோஷப்படுத்தியாச்சுங்க. ஆனால் செம பசி, சரி சாப்பிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஜூனியர் குப்பாவில் தாங்க சாப்பிட்டோம். பாதி பேர் வெஜ்ஜு, பாதி பேர் நான்வெஜ்ஜு. ஸோ நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சு கிளம்பும் போது தாங்க ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு. காரில் நடந்ததை பேத்து எடுத்துச்சு எங்கள் சித்தி. பார்த்துருப்பீங்க, எங்கள் சித்தினா எங்கள் சித்தி தாங்க. இந்த சம்பவம் தாங்க இன்றைக்கி தரமாக நடந்துச்சு. இவ்வளோ நேரம் என் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.